அவ்யக்த சமிக்கை. ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் ஆளுமையும் கையாளுங்கள். ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் ஆளுமையும் கையாளுங்கள். தனது உண்மையான சொரூபம் மற்றும் வரதான சொரூபம் சதா நினைவில் வைத்தீர்கள் என்றால் தூய்மையற்ற தன்மை மற்றும் மறதியின் பெயர் அடையாளம் முடிந்து போய்விடும். மறதி அல்லது தூய்மையற்ற தன்மை எப்படி இருக்கும்? இப்பொழுது இதை பற்றி ஒன்றும் தெரியாதவராக வேண்டும். ஏனெனில் எந்த சம்ஸ்காரம் மற்றும் சொரூபம் நம்முடையதல்ல. இவை அனைத்தும் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடையது. இப்பொழுது நீங்கள் பிராமணர்களாக உள்ளீர்கள். அவை அனைத்தும் சூத்திரர்களின் சம்ஸ்காரம் மற்றும் சொரூபமாகும். அதுபோல தன்னிடமிருந்து வேறுபட்ட, அதாவது மற்றவருடைய சம்ஸ்காரம் அனுபவமாகும். இதைத்தான் ஞாரா பியாரா, அதாவது விடுபட்டவர் அன்பானவர் என்று சொல்லப்படும். அச்சா, ஓம் சாந்தி.